வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது பாடம் எண் 7, விட்டு செல்லாதே. பாடம் பேர் என்ன? விட்டு செல்லாதே. எல்லாரும் பக்கம் எண் 43 எடுத்துக்கங்க. பாருங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய படத்தெல்லாம் வந்து பாருங்க. முதலாவதாக பள்ளி, அதாவது ஸ்கூல் இருக்கு. ஸ்கூல் என்ன ஆயிடுச்சு? ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் என்ன பண்றாங்க? நல்லா ஜாலியாக ஓடி வராங்க. வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லி என்ன பண்றாங்க? நல்லா வேகமாக ஓடி வராங்க. சரிங்களா? அதில் அவங்க ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது அவங்க வந்து அந்த ஸ்கூல் என்னென்னத்தெல்லாம் மறந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த முதல் படத்தை பாருங்க. இது என்னதுயா? இது வந்து என்னது அப்படின்னா பென்சில். இது என்ன படம்? பென்சில். சரிங்களா? அந்த பென்சில் வந்து என்ன பேசுன்னு பார்க்கலாம். அடடே, கயல் என்னை எடுத்து செல்ல மறந்து விட்டாளே. அதாவது இந்த பென்சில் யாரோட பென்சிலு? கயலுங்களுடைய பென்சில். சரிங்களா? அந்த கயலுங்கிற பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க? அந்த பென்சிலை மறந்து வச்சுட்டு போயிட்டாங்களாம். அடுத்த படத்தை பாருங்க. இது என்னதுப்பா? ஷார்ப்னர். அந்த தமிழ் என்ன சொல்லணும் அப்படின்னா துருவி சொல்லணும். என்ன சொல்லணும்? துருவி. சரிங்களா? நானும் இங்கே தான் இருக்கிறேன், முத்துவும் என்னை மறந்து விட்டான். என்னது என்ன சொல்றாங்க? அந்த துருவி சொல்லுது, முத்து வந்து என்னை மறந்து வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லுது. அடுத்தது பாருங்க, இது என்னதுப்பா? ரப்பர். இது பேர் என்ன அப்படின்னா அழிப்பான். இதை யார் மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா பாத்திமாவும் மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க. யார் யார் மறந்து வச்சுட்டு போயிருக்கப்ப? முதலாவது பேர் வந்து யாரு? கயல். அவங்க என்னத்தை மறந்து வச்சுட்டு போயிருக்காங்க? பென்சில். இரண்டாவது வந்து முத்து, அவங்க வந்து துருவி, அதாவது ஷார்ப்னர் மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க. மூன்றாவதாக அழிப்பான், அதாவது எரேசர். யார் மறந்து வச்சு? பாத்திமாங்கிறவங்க என்ன பண்ணிருக்காங்க? மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து என்ன பண்ணாங்க? 3 பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க பேக்ல என்ன பண்ணாங்க? ஹோம்ஒர்க் வீட்டுக்கு போட்டு ஹோம்ஒர்க் எழுதுவோமா? அப்போ என்ன பண்ணுவோம்? செக் பண்ணுவோம். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கயல் இன்று எப்படி எழுதுவாளோ, அவள் என்னை தேடுவாளே. அந்த பென்சில் என்ன சொல்லுது? இன்னைக்கு கயல் எப்படிதான் எழுத போறாளோ, அவ என்னை கண்டிப்பா தேடுவான்னு சொல்லி என்ன சொல்லுது? அந்த பென்சில் வந்து சொல்லுது. அடுத்து, ஆமாம், பாத்திமாவும் எழுதும் போது பிழை இல்லாமல் என்னை தேடுவாளே. என்ன சொல்லுது? பிழை இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் எரேஸ் பண்ணணும்ல. அப்ப யார் தேடுவா? பாத்திமா வந்து தேடுன்னு சொல்லி யார் சொல்லுது? அந்த அழிப்பானை வந்து சொல்லுது. சரிங்களா? அடுத்து பக்கம் எண் 44 எடுங்க.
கரிக்கோல் கூராக இருந்தால்தான் முத்துவுக்கு பிடிக்கும். இன்று என்ன செய்வானோ? அது என்ன சொல்லுது? பென்சில், அதாவது கரிக்கோல்ங்கிறது வந்து பென்சில். சரிங்களா? கரிக்கோல் வந்து கூர்மையாக இருந்தாதான் முத்துக்கு பிடிக்கும். ஆனால் அவன் தான் என்னை வந்து மறந்து போயிட்டான், அவன் என்னதான் செய்வானு சொல்லி யார் சொல்லுது? அந்த துருவியானது சொல்லுது. சரிங்களா? அடுத்து, நம்மை விட்டு சென்றதை எண்ணி அவர்களும் கவலைப்படுவார்களே. அந்த மூணு என்ன பண்ணுது? அதாவது கரிக்கோல், அழிப்பான், துருவி மூணு சேர்ந்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம இவ்வளோ விட்டுட்டு போயிட்டனால அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்பவே வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு துருவி என்ன சொல்லுதுன்னா, நாளை தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்லி துருவி வந்து சொல்லுது. சரிங்களா? அடுத்த நாள் காலை வருது. அப்போ என்ன பண்ணாங்க? அடுத்த நாள் காலை எழுந்தோடனே என்ன பண்ணாங்க? எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்பி வராங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, முத்து தொலைவுறான். எங்கே போனதுன்னு சொல்லி முத்து கேட்குறான். அடுத்து யாரு? கயல் சொல்றாங்க, இங்கேயும் இல்லையே. அடுத்த பொண்ணு சொல்றாங்க, இங்கேயே தான் வைத்தேன்னு சொல்லி என்ன சொன்னாங்க? அவங்கவுங்க வச்ச பொருளை எங்கெல்லாம் வச்சிருக்கோன்னு சொல்லி என்ன பண்றாங்க? ஒவ்வொரு பொருளை தேடிட்டு இங்கே தான் நான் வச்சேன், இங்கேயே இல்லையே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க? அவங்களுக்குள்ளேயே வந்து பேசிக்கிறாங்க. அதுக்கு அந்த அழிப்பான், கரிக்கோல், துருவில என்ன சொல்லுன்னா, மறைந்திருந்தவை குதித்து வெளியே வந்தன. அதுல மூணு என்ன பண்ணிச்சு? ஒளிஞ்சுக்கிடுச்சான். என்ன பண்ணுச்சான்? மூணும் அவங்கள தேடுமேனு ஒளிஞ்சிருச்சான். சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து என்னாச்சு? ஒளிஞ்சிட்டு திருப்பி என்ன பண்ணுச்சு? வெளியில வந்துருச்சு. உடனே அந்த நேரம் என்ன பண்ணாங்க? கயல், முத்து, ஃபாத்தி மூணு என்ன பண்றாங்க? ரொம்பவே வந்து மகிழ்ச்சியா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, என் பொம்மை போட்ட அழிப்பான் கிடைத்து விட்டது. என்ன சொல்லுது? என் பொம்மை போட்ட அழிப்பான் வந்து கிடைத்து விட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஐ என் துருவின்னு சொல்லி முத்து வந்து சொல்றாங்க. அடுத்து கயல் என்ன சொல்றாங்க? இதோ என் பூ போட்ட கரிக்கோல். கயல் என்ன சொல்றாங்க? இதோ என்னோட பூ போட்ட கரிக்கோல், அதாவது பென்சில் கிடைச்சிருச்சுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து இந்த பென்சில், அதாவது கரிக்கோல், அழிப்பான், துருவி, இது மூணு சேர்ந்து என்ன சொல்லுதுன்னா, இனி அவர்கள் எதையும் மறந்துவிட்டு செல்ல மாட்டார்கள், நீங்களும் தானே. என்ன சொல்றாங்க? இனி வந்து அவங்க வந்து எதையும் மறந்து வச்சுட்டு போக மாட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும்? எதையும் மறந்து வச்சுட்டு போகக்கூடாது. ஸ்கூல் முடிஞ்சா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு நம்மளுடைய பொருள் எல்லாம் இருக்குதானே என்ன பண்ணணும்? நம்ம பேக்கில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? செக் பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து வீட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து என்னது? நல்லா கதை மாதிரி நல்லா இருந்துச்சா? சரிங்க மாணவர்களே. அடுத்து பாருங்க, பக்கம் 45 பயிற்சி, அதாவது படித்து பழகு, எழுதி பழகுலாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன பண்ணணும்? நல்லா நீங்கள் வாசித்து பார்த்து எழுதணும். அதுக்கு அடுத்து இருக்க அந்த சரியான விடை, சரியா தவறா, பொறுத்துக, கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் என்ன பண்ணுவேன் மிஸ் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணுவேன். சரிங்களா? நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.